கிறிஸ்து இயேசுக்குள்ளாக அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷ விதமாக இந்த காணொளி வாயிலாக இந்த திறவுகோல் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து நம் ஆதியாகமத்தில் பல்வேறு காரியங்களை குறித்து தியானித்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றும் சில காரியங்களை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
பிரதர், இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்பதாக கடந்த வாரம் நான் கேட்ட கேள்வி நான் கேட்கட்டா?
சொல்லுங்கள் பிரதர்.
என்ன கேள்வி அப்படின்னா, தேராகு யாரு? தேராக்கு வந்து 3 குமார்கள் இருக்கும்போது ஆபிரகாமை ஏன் தேவன் செலக்ட் பண்ணி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தரணும்? அதை கொஞ்சம் சொல்லுங்க பிரதர்.
ஒரு நல்ல அருமையான கொஷின் பிரதர். இந்த தேராகு யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சேமோட வம்சத்தில் 9வது தலைமுறையாக இந்த தேராகு என்பவர் என்ன பண்ணுறாருன்னா பிறக்கிறாருன்னு பார்க்குறோம். ஸோ இந்த தேராகை பற்றி யோசுவா 24ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இவரும் இவரோட குடும்பத்தாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேறு தேவர்களை சேவித்தார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த இடத்துல இருந்து ஆபிரகாமை மட்டும் தேவன் ஏன் அழைக்கணும், ஸோ அவரை மட்டும் ஏன் ஒரு அழைப்புக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தேவனுடைய திட்டம் அல்டிமேட் பிளானை என்னவா இருக்குது அப்படின்னா நான் படிக்கலாம் பாருங்களேன். மல்கியா 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் படிங்க பிரதர்.
மல்கியா 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாக இருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறும்படிதானே.
Correct brother. So தேவனுடைய பிளான் என்னவா இருக்குது அப்படின்னா, தேவ பக்தி உள்ள சந்ததியை பெரும்படி தானே. ஸோ தேவ பக்தி உள்ள சந்ததியை வரணும் அப்படின்றதான் தேவனுடைய பிளானாக இருக்குது. ஸோ அதற்காக தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இங்கே ஆபிரகாமை தெரிந்து கொள்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். நம்ம இன்னொரு வசனம் கூட படிக்கலாம் பாருங்கள். சங்கீதம் 4:3 வசனம்.
சங்கீதம் 4ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். பக்தியுள்ளவர்களை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள்.
இதில் என்னன்னா, ஸோ பக்தி உள்ள நபர் தான் தேவன் என்ன பண்ணுறாரு, தமக்காக தெரிந்து கொள்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம் பிரதர். நம்ம இன்னொரு வசனம் கூட படித்தா தெளிவுக்குள்ளே வருவோம் பாருங்கள். ரோமர் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
ரோமர் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பிள்ளைகள் இன்னும் பிறவாமலும் நல்வினை தீவினை ஒன்றும் செய்யாமலும் இருக்கையில் தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின்படி இருக்கிற அவருடைய தீர்மானம் கிரியைகளினாலே நிலை நிற்காமல் அழைக்கிறவராலே நிலை நிற்கும்படிக்கு.
கரெக்ட் பிரதர். இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பிள்ளைகள் இன்னும் பிறவாமலும், ஸோ பிள்ளைகள் பிறக்கிறதுக்கு முன்னாடியும் நல்லது கெட்டது செய்யறதுக்கு முன்னாடியும் எந்த ஒரு கிரியைகள் இல்லாததுக்கு முன்னாடியும் தேவனோட அழைப்பு என்பது ஸோ கண்டிப்பாக இருக்குது அப்படின்றத இங்கே சொல்லப்பட்டிருக்குது. ஸோ தேவனுடைய பிளான் என்னவா தான் இருக்குன்னா, பக்தி உள்ள ஒருவனை தேர்ந்தெடுத்து ஒரு பக்தி உள்ள சந்ததியை உருவாக்குறதா தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம் போது. ஸோ இங்கே ஆபிரகாம் எப்படி இருக்காருன்னா, இப்படிப்பட்ட ஒரு பக்தி உள்ள ஒரு வைராக்கியமான ஒரு ஆளாக என்ன பண்ணுறாருன்னா இருக்கிறான்னு பார்க்குறோம் பிரதர். நம்ம இதுக்கு வந்து ஒரு உதாரணமாக இன்னொரு வசனம் கூட படிக்கலாம் பாருங்கள். நெகேமியா 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் முதல் படிங்க பிரதர்.
நெகேமியா 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் முதல். ஆபிராமை தெரிந்து கொண்டு அவனை ஊர் என்னும் கல்தேயரின் பட்டணத்திலிருந்து புறப்பட பண்ணி அவனுக்கு ஆபிரகாம் என்னும் பெயரிட்ட தேவனாகிய கர்த்தர் நீர். அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மை உள்ளதாக கண்டு.
அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மை உள்ளதாக கண்டு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு உண்மை உள்ள இதயத்தை தேவன் என்ன பண்ணுறாருன்னா ஆபிரகாம்கிட்ட பார்க்குறாரு. ஸோ பக்தி உள்ள ஒரு நபராக தான் என்ன பண்ணுறாரு, ஆபிரகாமை அழைக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் பிரதர். புரிஞ்சுதுங்களா பிரதர்?
புரிஞ்சுது பிரதர். நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, ஆபிரகாம் கிட்ட ஒரு தெய்வ பக்தி இருந்துச்சு, ஒரு சுத்த இருதயத்தை அவர் காட்டுறாரு, அதனால தேவன் அவரை தேர்ந்தெடுக்கிறார்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர்.
கரெக்ட் பிரதர்.
பிரதர், இந்த முதல் கேள்வியிலேருந்து எனக்கு இன்னொரு கேள்வி ஒன்று தோணுதுங்க பிரதர், கேட்கலாங்களா?
சொல்லுங்கள் பிரதர்.
பிரதர், இப்போ தேராகுக்கு வந்து 70 வயதான போது 3 குமாரர்கள் பிறந்தார்கள், ஆபிராம், நாகோர், ஆராம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போது அந்த 70 வயதில் தான் 3 பேரும் பிறந்தாங்களா அப்படிங்கிறதுக்கு ஒரு பொருள் விளக்கம் தாங்க பிரதர்.
கரெக்ட் பிரதர், நல்ல கேள்வி பிரதர். பிரதர்ஸ், இதுக்கு எதனா எக்ஸ்பிளைன் கொடுக்க முடியுமா?
இதை நான் சொல்லட்டுங்களா பிரதர்?
சொல்லுங்கள் பிரதர்.
பிரதர், இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கடந்த சில வாரத்துக்கு முன்பதாக ஒரு கேள்வி பார்த்தோம். என்ன அப்படின்னா, நோவாவுக்கு 3 குமார்கள் பிறந்தாங்க. அதில் யார் ஃபஸ்ட்டு அந்த ஆர்டராக வந்து வேதவசனத்தின்படி நம்ம பார்த்தோம்.
ஆமாம்,
ஸோ ஃபஸ்ட்டு யார் பிறந்தாங்க அப்படின்னா யாஃபெத்து. லாஸ்ட் யார் பிறந்தாங்க அப்படின்னா காம்.
ஆமாம், சேம் பேர்.
இரண்டாவதாக சேம் பிறந்தார்ன்றதை நம்ம வசனத்தின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்.
ஆமாம்,
ஸோ அதே மாதிரி தான் இங்கே தேராகு 70 வயசில் 3 குமார்கள் பிறந்த மாதிரி இங்கே சொல்லப்பட்டிருக்கோம்.
பிறந்திருக்கு.
முதலாவதாக ஆபிரகாம் எப்போ பிறந்தாரான்றதை நம்ம பார்க்கலாம் பிரதர். ஒரு வசனம் வாசிக்கலாம் பாருங்களேன். ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம்.
ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். தேராகுடைய ஆயுசு நாட்கள் 205 வருஷம். தேராகு ஆரானிலே மரித்தான்.
தேராகு ஆரானில மரிக்கும்போது அவருக்கு என்ன வயசுன்னு சொல்லப்பட்டிருக்கு?
205 பாரு.
205 வயசு. ஸோ தேராகு மரித்த பிறகு ஆபிரகாம் ஆரான்லேருந்து கிளம்புறாரு. அப்போ ஆபிரகாமுக்கு என்ன வயசுன்னு சொல்லிட்டு வேதாகமத்தில் சொல்லுது பாருங்களேன். அதிலே ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கர்த்தர் ஆபிராமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடே கூட போனான். ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது 75 வயதுள்ளவனாயிருந்தான்.
ஆபிரகாம் ஆரானை விட்டு புறப்படும் போது 75 வயசு.
ஆமாம்,
அப்போ தேராகு மரிக்கும் போது என்ன வயசு?
205,
205. ஸோ அதே இடத்துல ஆபிரகாமுக்கு 75.
75,
அப்போ 205லேருந்து மைனஸ் 75 போட்டால் என்ன வரும்?
130 வயசு வரும்.
130 வயசு. அப்போ எந்த வயசில் தேராகு ஆபிரகாமை பெற்றெடுத்திருப்பாரு?
130 வயசு வரும்.
130வது வயசுல. ஸோ இப்படி தான் வந்து நம்ம பார்க்குறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகள் கூட தேராகுடைய குமாரர்கள் நாகோர், ஆரான் எப்போ பிறந்தாங்கன்றத வேதவசனத்தின்படி நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க.
சரியாக சொல்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு கொடுக்கப்படும் என்றதை நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். பிரதர், உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா பிரதர்?
நல்லா புரிஞ்சுதுங்க பிரதர். நீங்கள் அந்த வேத வசனத்திலிருந்து அதன் அடிப்படையில் நீங்கள் கொடுத்த விளக்கம் வந்து தேராவுக்கு 130 வயசான போது தான் வந்து ஆபிரகாம் பிறந்தார் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சுங்க பிரதர். ரொம்ப நன்றி
Thanks.
நன்றி பிரதர்.
பிரதர், எனக்கு ஒரு கேள்வி இருக்குது பிரதர்.
சொல்லுங்கள் பிரதர்.
இப்போ ஆபிரகாமோட மனைவி பேர் வந்து சாராய். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பார்வோன்ட்ட போய் அவங்க சொல்கிறப்ப சாராய் வந்து என்னோட சகோதரின்னு சொல்லியிருப்பாங்க பிரதர். அது எதனால பிரதர் அப்படி சொல்லியிருப்பாங்க?
நல்ல சுவாரஸ்யமான கேள்வி பிரதர். பஸ் ஏன்னா எக்ஸ்பிளைன் கொடுக்குறீங்களா?
பிரதர். இந்த கேள்விக்கு நான் ட்ரை பண்ணுறேங்க பிரதர்.
சொல்லுங்கள் பிரதர்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எகிப்து தேசத்துக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இப்போது இதில் ஆபிரகாம் சாராய் கிட்ட என்ன சொல்லுவார் அப்படின்னா, வசனம் படிங்களேன். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் படிங்க பிரதர்.
ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல். அவன் எகிப்துக்கு சமீபமாய் வந்தபோது தன் மனைவி சாராயை பார்த்து, நீ பார்வைக்கு அழகுள்ள ஸ்திரீ என்று அறிவேன். எகிப்தியர் உன்னை காணும்போது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோடே வைப்பார்கள்.
இதில் என்ன சொல்லியிருக்காங்க, சாரா வந்து அழகுள்ள ஸ்திரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த அழகுள்ள ஸ்திரியை பார்த்தாங்க அப்படின்னா கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போ கூட இருக்கிற அந்த கணவனோ கூட பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவங்கள கொன்னுட்டு கூட்டிகிட்டு போயிடுவாங்கன்றது வசனத்தில் தெளிவாக கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ ஆபிரகாமுக்கு என்ன பயம் அப்படின்னா, தன்னை கொன்னுட்டு தன்னுடைய மனைவியை கொண்டு போயிடுவாங்கன்றது ஒரு சின்ன பயம். அதனால் பார்த்தீங்கன்னா அவர் ஆபிரகாம் வந்து நடைமுறை உறவான மனைவி அப்படின்றது சொல்லாமல் அதுக்கு முன்னாள் உறவு வந்து சகோதரி அப்படிங்கிறத அங்கே ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறாரு. அது எங்கே பார்க்கலான்னா ஆதியாகமம் 20ஆம் அதிகாரம் 11, 12 வசனத்தில் பார்க்கலாம் பிரதர். படிங்க பிரதர்.
ஆதியாகமம் 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல். அதற்கு ஆபிரகாம், இவ்விடத்தில் தெய்வ பயம் இல்லை என்றும் என் மனைவியின் நிமித்தம் என்னை கொன்று போடுவார்கள் என்றும் நான் நினைத்தேன். அவள் என் சகோதரி என்பது மெய்தான். அவள் என் தகப்பனுக்கு குமாரத்தி, என் தாய்க்கு குமாரத்தி அல்ல. அவள் எனக்கு மனைவியானாள்.
இப்போ இங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பயமும் இருக்குது, அதே மாதிரி அவங்க தகப்பனுக்கு பிறந்திருக்காங்க அப்படின்றது தெளிவாக சொல்லியிருக்காங்க. வசனத்தின் அடிப்படையில் அவர் வந்து நடைமுறை உறவான மனைவி இல்லாமல் இந்த பயத்தின் காரணமாக அவர் வந்து சகோதரி அப்படின்றத சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா பிரதர்?
புரிஞ்சிச்சு பிரதர். அப்போ வந்து ஒரு சின்ன பயத்தினால வந்து ஆபிரகாம் வந்து அந்த நடைமுறை உறவான மனைவின்றது இல்லாமல் உண்மையான உறவு வந்து சகோதரின்றதை வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி புரிஞ்சிச்சு brother. Thank you brother.
Thank you.
நன்றி பிரதர்.
Brother, எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்குது பிரதர்.
சொல்லுங்கள் பிரதர்.
இப்போ ஆபிரகாம் வந்து விசுவாசத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ அவரோட வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பலிபீடங்கள் வந்து சம்மந்தப்பட்டிருக்கு பிரதர். இப்போ அதில் வந்து தேவனோட திட்டம் ஏதாவது இருக்கான்னு சொல்லி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பிரதர்.
நல்ல கேள்வி பிரதர். ஆனால் அந்த கேள்விக்கான பதிலை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு போதிய நேரம் இல்லை பிரதர். இந்த கேள்விக்கான பதிலை நம்மளை அடுத்த வாரம் என்ன பண்ணலாம்னா பார்க்கலாம் பிரதர்.
சரி.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள், உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். வருகிற காலங்களில் தேவருக்கு சித்தமானால் அந்த கேள்விக்கான பதிலையும் நம்ம பார்க்கலாம் என்பதை பார்க்கிறோம். இதுவரை பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.